கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சுபிட்சமான வருஷமாக 2024 அமைய போகிறது. ராசியில் கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆறாம் இடத்துல சனி பகவான். பலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருமோ நிறைய பயம் இருக்குது. இந்த ராசியில் கேதுவும் ஆறில் சனியும் இருக்கும்போது என்ன ஆகுறதுன்னா வம்பு வழக்குகள் வருது வச்சுக்கோங்களேன். அதில் கொஞ்சம் கவனமாக தான் நம்ம எப்போவுமே இருக்கணும். ஆறில் சனி இருக்கிறது நல்ல உத்தியோக அமைப்பை உண்டாக்கி தரும். இது வரைக்கும் எனக்கு சரியாக வேலை கிடைக்கலைங்கிறவாளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார் சனி பகவான். அவருக்கு ஆறாம் இடம் விசேஷ ஸ்தானமாக இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய ஹெல்த்தில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதும் அவசியம். இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னா, நாலாவது ஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். சூரியன் விரையாதிபதி, செவ்வாய் அஷ்டமாதிபதி. இவர்கள் இரண்டுடைய இணைவு இந்த நாலாவது ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது. சில பேர் வந்து வீடு வாங்கியிருப்பாங்க, கடன்லேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த கடனில் வீடு திவாலாகக்கூடிய அமைப்பு சில கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப அதிகமாக கடன் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வீட்டில் வந்து கேஸை பற்ற வச்சுட்டு அதை சரியாக கவனிக்காமல் மற்ற வேலைகளில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் ஏற்படவும் இந்த ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கிறதுனால 2024 நெருப்பு விஷயம், மின் சாதனங்களை இயக்குகிற போது அதில் கவனமாக இருக்கிறது, எதிர்த்தாப்புல வண்டிகள் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு போகணும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். மூணாம் இடத்துல ராசிநாதன் புதன் பகவான் இருக்கிறது ஒரு உத்தியோக விஷயத்தில் ரொம்ப அனுகூலமாக இருக்க போகிறது. ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கல்யாண விஷயங்கள் பலருக்கு 2024 கைகூட போகிறது. ஏன்னா குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு குரு பலமும் கூடிரும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வருஷ ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கல்யாண விஷயங்கள் கைகூடும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சுட்டி காட்டுறது. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா நமக்கு இருந்துட்டு இருக்கு. எட்டாம் இடத்துல குரு இருக்கே, ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தோடு தொடர்பு இருக்கிறாரே, இதை நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியிருக்கு. இதுவே கன்னியா லக்னத்துக்காராளாக இருந்தால் பாதகாதிபதி அஷ்டமத்தில் இருக்காரே அப்படின்னு வேற பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி இருந்ததானால் இது எந்த விஷயங்களை நம்மளை பாதிக்கும்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு மிகச்சிறந்த யோகம். வேலை வந்து சிலருக்கு பறிபோகக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய பலருக்கு அந்த குரு பகவானுடைய பார்வைப்பட்ட பிறகு அந்த பிரச்சனையை நீங்கிடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை காத்துட்டு இருக்கிறவாளுக்கு மே மாசத்திற்கு பிறகு நல்ல செய்திகள் வரப்போகிறது. இப்படி நிறைய நல்ல செய்திகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பில் அக்கறை செலுத்தினால் நல்ல விஷயம். பிஸ்னஸில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண போறீங்க. ஒன்பதாம் இடத்து சுக்கிரனும் இந்த புதனும் சேர்வது எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு பெரிய லாபத்தை அனுகூலத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிற ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் முக்குருணி விநாயகராக காட்சி தராரே, அந்த முக்குருணி விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதன்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு செய்வதும் மிகச்சிறந்த பலன்களை கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். 2024 ஒரு மகிழ்ச்சியான வருஷமாக உங்களுக்கு இருக்க போகிறது.